Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் புதுசாக மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறீங்களா, அவங்களுக்காகவே தாங்க இந்த பதிவு. இந்த பதிவை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் தொடர்ந்து பார்த்தா தான் நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு ஆரம்பிக்கிறவங்களுக்கு இது ஒரு உதவியாக இருக்குங்க இந்த வீடியோ. அதனால தாங்க சொல்கிறேன், ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கன்னு. வாங்க வீடியோ உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம புதுசாக மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நமக்கு மூணு வகையான பொருள்கள் வேணுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டாண்டு, எது மாதிரியான ஸ்டாண்டு பண்ணலாம், அடுத்தது க்ரோ பேக் வளர்க்கக்கூடியது எது மாதிரி தொட்டியில் வளர்க்கலாம், அதனுடைய potting mix மண் கலவை எப்படி போடுறதுன்னு இது மூணும் தெரிஞ்சாவே நம்ம சக்ஸஸாக வெற்றிகரமாக நம்ம மாடி தோட்டத்தை கொண்டு வந்துடலாங்க. அதுக்காகவே தான் இந்த பதிவு முக்கியமாக போடுறேன். இந்த ஆடிப்பட்டத்துக்கு நம்ம இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாண்டுன்னு பார்த்தீங்கன்னா கீழே தரையில் வைக்கக்கூடாதுங்க. தரையில் வச்சா அது ஃபுல் வெயிட்டாக இருக்கும். அதனால தான் இது மாதிரி கல் வச்சு இல்லை செங்கலோ எது வேணுமாலும் வச்சு இது மாதிரி ஸ்டாண்டு மாதிரி வச்சுக்கலாங்க. பிவிசி பைப்பு நான் இது மாதிரி தாங்க எடுத்து வச்சுருக்கிறேன். பிவிசி பைப்பு ரெண்டு பத்து பத்து அடிக்கு கட் பண்ணி ஈக்குவலாக அதுலேயே பாருங்கள் தூக்கி வச்சுருக்கிறேன். கிட்ட நெருக்கி வைக்கலாம், செடி க்ரோத் ஆக ஆக கொஞ்சம் கேப் விட்டும் வைக்கலாம். அதனால் தப்பு இல்லை. ஒரு ஒரு இடைவெளி விட்டு ஒரு அஞ்சு அடிக்கு பத்து அடிக்கு வச்சா தான் செடி பெருசாக வரும் காய்க்கும் அப்படின்லாம் இல்லைங்க. நீங்கள் வந்து ரோவில் நேராக வச்சாலும் கேப்பு இடையில வந்து கேப்பு விட்டாவே போதுங்க, அதே நல்லா து துளிர் எடுத்து நல்லா வரும். அப்புறம் பாருங்கள், ஸ்டாண்டுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு தகர சீட்டு இருந்ததுங்க. அதை தூக்கி வச்சு அது மேலே நான் இது வச்சுருக்கேன், குச்சி வச்சு அது மேலே நான் தெர்மாக்கோல் வச்சுருக்கிறேன். அடுத்தது பாருங்கள், இது மாதிரி ரொம்ப கீழே நம்ம தரையிலே வச்சோம்னா மழை காலத்தில் என்ன பண்ணும் அப்படின்னா மேலேயும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும், கீழே அந்த தொட்டிலையும் தொட்டிக்கு கீழேயும் ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம அந்த மொட்டை மாடியில் லீக்கேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன், ஸ்டாண்டு மாதிரி இப்படி தூக்கி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கும் அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் மழை பெஞ்சி கொஞ்ச நேரம் வெயில் அடித்தா கூட நல்லா உணர்ந்துக்கும் அடியை. அதனால் உங்களுக்கு ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்காதுங்க. அதனால் ஸ்டாண்டு இது மாதிரி வைக்கலாங்க. அதுக்கு ட்ரேட் செல்லுங்கிற மாதிரி நம்ம அந்த இதை வாங்கணும், அவ்வளோ விலை போட்டுடலாம் தேவையில்லைங்க. இங்கே பாருங்கள், குச்சி கொடைங்க. அந்த வளர்த்தி வளர்த்தியாக நம்ம வீடு ப வீடு கட்ட பயன்படுத்தக்கூடிய குச்சிகள் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருந்தால் கூட ரஃப்பாக இருந்தால் அதை எடுத்து கூட யூஸ் பண்ணலாங்க. ஆனால் இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணுங்க. வந்தால் இது ஒரு வருஷம் வரைக்குங்க தாங்க தாங்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், கட்டாயிரும், நம்ம செடி வச்சு கீழே விழுந்துரும், வெயிட்டு தாங்காமல். அது குச்சி நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாங்க.
இது மாதிரி எது வேணுமாலும் யூஸ் பண்ணலாங்க. அடுத்தது potting mix, அதாவது நம்ம தொட்டிக்கு மண் கலவை கலக்கி போடணுங்க. நம்ம தரையில் வைக்கிற மாதிரி இருந்தால் சும்மா ஊட்டச்சத்து உரம் கொடுத்து, மாட்டு உரம் இல்லைன்னா ஆட்டு உரம் கொடுத்து அப்படியே செடி எடுத்து வைப்பாங்க, தண்ணி விடுவோம், வந்துடும். ஆனால் நம்ம மாடி தோட்டத்தில் தனியாக க்ரோ பேக் எடுத்து வைக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, செம்மண் ஒரு பங்கு வச்சுக்கணுங்க. செம்மண்ணுன்னா சக்கச்சவேன்னு இருக்கணும் அப்படின்னு இல்லைங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் இல்லை நம்ம தோட்டத்தில் இருக்கிற மண், எந்த மண்ணாக இருந்தாலும் மண் ஒரு பங்கு வச்சுக்கோங்க. இது வந்து தேங்காய் நாருங்க, அது ரெண்டு பங்கு வச்சுக்கோங்க. அப்புறம் தொழு உரம், என்கிட்ட மாட்டு உரம் இருக்கிறனால அதுவும் ரெண்டு பங்கு வச்சுக்கிட்டாங்க. Two is to two is to ஒன்றுங்கிற விதத்துலேயும் mix பண்ணலாம். இல்லை நான் கீழே தரையில் வெயில் இருக்குது சூப்பராக, ஆனால் நான் கீழே தான் வைக்க போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் ஈக்குவலாக போடலாங்க. ஒன்று is to ஒன்று is to ஒன்றுங்கிற விதத்துலேயும் போடலாம். செம்மண்ணுன்னா செம்மண் சக்கச்சவேன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. எந்த மண் வேணுமாலும் யூஸ் பண்ணலாம். நம்ம மண்ணுன்னு யூஸ் பண்ணுனா ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீங்கள் செம்மண்ணை யூஸ் பண்ணுனா தான் செடி வளரும் அப்படிலாம் இல்லைங்க. நான் எல்லா மண்ணுமே நம்ம கீழே பூமியிலேருந்து தான் கிடைக்குது. அதனால் அந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா உயிர் அணுக்கள் எல்லா ஊட்டச்சத்துக்களுமே நம்ம அந்த மண்ணில் இருந்து கிடைக்குங்க. அதுக்கப்புறம் மாட்டு உரம் இல்லை ஆட்டு உரம் போடலாங்க. மாட்டு உரம் ஏன் போடுறோம் ஈக்குவலாக அப்படின்னா, அது நம்ம செடிகளுக்கு போட்ட உடனே அது உரைக்காதுங்க, சத்து கொடுக்காது. அது ஆறு மாதம் ஆகுங்க, மொல்ல மொல்ல தான் நமக்கு அந்த செடிகள் வளருங்க. அதனால தான் நம்ம மண்ணுக்கு ஈக்குவலாக மாட்டு உரம் சேர்க்குறோம். இல்லை நம்ம கம்போஸ்ட்டு நீங்கள் போட்டு வீட்டு தோட்டத்தில் உங்கள் வீட்டிலையே நீங்கள் தயாரிச்சிருந்தாலும் போடலாம். எது உங்களுக்கு பக்கமாக கிடைக்குதோ அதை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆனால் மேக்ஸிமம் நீங்கள் வந்து செம்மண் மட்டும் ஒரு பங்கு போடுற மாதிரி வச்சுக்கோங்க, மற்றதை வந்து ரெண்டு பங்கு போட்டுக்கலாம். இல்லை தேங்காய் நார் எனக்கு கிடைக்கல, கொஞ்சமாக தான் இருக்குதுன்னா நீங்கள் அது ஒரு பங்கு போட்டுக்கலாங்க. எது உங்களுக்கு சௌகரியமோ அது உங்களுடைய விருப்பந்தாங்க. எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட நான் கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு இருந்தாலும் போடுங்க. அப்புறம் முட்டை க முட்டையும் வாழைப்பழத்தோலையும் காய வச்சு அரைச்சி வச்சுருந்தேன், அந்த பவுட்ரு கொஞ்சம் போட்டேங்க. அப்போ இந்த உயிர் உரம்பாங்க. உயிர் உரம்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம தேங்காய் நார் கெட்டியாக அப்படியே பாக்ஸ் பாக்ஸாக கொடுப்பாங்க. ஒரு ஒரு இடத்துல என்ன பண்ணுவாங்க, அது உதிரியாக எல்லா சத்துக்களுமே கொடுத்து சோடோமோனஸ்லேருந்து அசோஸ்பைரில்லம்னு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பவுட்ரு மாதிரி இருக்குங்க. பவுட்ரு ஃபார்ம்லேயும் இருக்குது, உள்ள லிக்யூட்லேயும் இருக்குது. உங்களுக்கு பவுடர் ஃபார்மில் இருந்துச்சுன்னா நீங்கள் potting mix பண்ணும்போதே போட்டு மிக்ஸ் பண்ணலாம். தேங்காய் நாரோட நம்ம க்ரோ பேக்கு ஹார்டிகல்ச்சர் இதில் டிபார்ட்மெண்ட்டில் நம்ம கவர்மெண்ட்டே கொடுப்பாங்க. இந்த வருஷம் கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரில, கொடுத்தா நான் சொல்கிறேன். அப்படி கொடுத்தா நீங்கள் அதை வாங்கி நீங்கள் அந்த கோகோ பீட் எப்படி நான் தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கிறேன், பார்க்காதீங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள்.
அதே மாதிரியா potting mix உம் எப்படி விரிவாக பண்ணுறது, பார்க்குறது, செய்யலாம் அப்படிங்கிறதையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இது மாதிரி மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு எது கிடைக்குதோ, சாம்பல் கிடைச்சா கூட நீங்கள் இயற்கையாக கிடைக்கக்கூடிய எல்லா இதுவுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணி இது மாதிரி நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்காக இது ஒரு சின்ன தொட்டி, டஸ்ட்பின் தொட்டி மாதிரி இருக்குது, இதில் தான் நான் போடுறேன். அதில் வந்து ஹோல்ஸ் போட்டுக்கணும். ஏன்னா நம்ம விட்ற தண்ணி வந்து கீழே லீக்க போயிடணுங்க. அப்படியே தேங்கிக்கிட்டே இருந்தால் செடி அழுகிரும். அதனால் ஹோல்ஸ் போட்டுக்கணும், ஓட்டை. அது வந்து எப்படி போடுறதுன்னு ஆல்ரெடி வீடியோவும் போட்டிருக்கிறேன், பார்க்காதீங்க போய் பாருங்கள். சைடில் என்றைக்கும் மேக்ஸிமம் சைடில் ஓட்டை போடுங்க. ஏன் அப்படின்னா நம்ம கீழே அடியில் போட்டு தூக்கி வச்சுருப்போம் வெயிட்டாக, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும், மழை தண்ணி தேங்கிக்கிட்டே இருந்தால் நம்ம போய் அந்த ஓட்டையை கிளியர் பண்ணி விட முடியாது, தண்ணி போகிற மாதிரி வடிகால் மாதிரி பண்ண முடியாது. நீங்கள் சைடில் போட்டிங்கன்னா ஒரு இரும்பு மாதிரி ஒரு இதை வச்சு குத்தி விட்டிங்கன்னா ஈஸியாக வந்துருங்க. அப்புறம் இந்த இதில் ஹோல்ஸில் ரெண்டு கல் வச்சு நான் மண்ணை கொட்டியிருப்பேன், நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி potting mix பண்ணி நல்லா ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு டே தண்ணி ஊற்றலாங்க. நல்லா தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் லீக் ஆகி வெளியே வரணுங்க. அப்போ நம்ம ஓட்டை போட்டதும் கல் வச்சது மண் கலந்து போட்டதெல்லாம் சரின்னு நினைக்கலாம். அதுக்கப்புறம் இப்படி தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் மட்டமாக வச்சு இலை சருகுகள் இருந்ததுன்னா அது மேலே போட்டு, ஏன்னா காயாமல் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வீக்லி டுவைஸ் இல்லைன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடுற மாதிரி இருக்கும். அதனால தான் மேலே லீஃப், அதாவது இலை சருகுகளில் இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது கிடைச்சாலும் உங்கள் மாடி தோட்டத்தில் ஆல்ரெடி நீங்கள் செடிகள் வச்சு காஞ்ச இலைகளாக இருந்தாலும் சரி, எதை வேணுமாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இல்லை தேங்காய் நார் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. தேங்காய் மட்டையிலேருந்து எது இருக்குதோ அதை மேலே போட்டு மூடிடுங்க. மூடிட்டு உங்களுக்கு புளிச்ச மோர் இருந்ததுன்னா நல்லா ஒரு லிட்டருக்கு ஒரு லிட்ரு புளிச்ச மோர் இருக்குது அப்படின்னா, இல்லை ஒரு டம்ளர் அளவுக்கு இருக்குதுன்னா நீங்கள் ரெண்டு டம்ளர் அளவுக்கு அதில் தண்ணியை மிக்ஸ் பண்ணி நீங்கள் அதை மேலே அப்படியே தெளித்து விடலாங்க. இல்லை மண்ணுக்கு உள்ளே தெளித்து விட்டு அதுக்கப்புறமும் இலை சருகுகளை போட்டு மூடி விடலாம். இப்போ இலை சருகுகளை போட்டு இதுக்கப்புறம் மேலே தண்ணி தெளித்து விடுங்க. மேலே மட்டும் தண்ணி தெளித்து விட்டுக்கிட்டே இருந்தால் போதும். ஏன் அப்படின்னா நீங்கள் பாட்டுக்கு லைட்டாக இலை சருகுகளை போட்டு வந்துடுவீங்க, காற்றடிச்சாலாம் வந்துடுங்க. அந்த வெயிட்டு இருக்கும். நல்லா கப்புன்னு புழுக்கமாக இருந்ததுன்னா நல்லா எல்லா இதுவுமே உரத்துலேருந்து மண்ணுலேருந்து எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா இருக்குங்க. இது மாதிரியும் பண்ணலாம். இல்லை மண்ணை கொட்டி மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக மாடி தோட்டத்தில் போட்டு இது மாதிரி சாக்கு போட்டு மூடுனாலும் அது பாட்டு கிடக்குங்க. நம்ம வேணுங்கிறப்ப அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி தாங்க மண் கலவை கலக்கணும். நான் இது மாதிரி மெத்தேடில் தாங்க மண் கலவை கலக்குவேன். அதுக்கப்புறம் புதுசாக மாடித்தோட்டம் ஆரம்பிக்கிறவங்களும் சரி, ஆல்ரெடி ஆரம்பித்தவங்களும் சரிங்க, உங்களுக்கு நாட்டு ரக கத்திரி, தக்காளி, மிளகாயில் ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்குது. அப்புறம் பூக்களில் ஒரு அஞ்சாறு வெரைட்டி இருக்குதுங்க. அது என்னென்னு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா என்கிட்ட என்னென்னலாம் இருக்குது லிஸ்ட் இருக்குது. இருக்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறேங்க. கொரியர் சார்ஜ் மட்டும் பே பண்ணுங்கள். ஆனால் நான் ஒரு டூ வீக்ஸ் கழித்து இன்ஃபார்ம் பண்ணுவேன். தகவல் சொல்லும் போது நீங்கள் அனுப்பி வாங்கிக்கலாங்க. அப்புறம் ஏற்கனவே வர்ஷாஸ் தோட்டத்தில் ஜாயின் பண்ணி குரூப்பில் இருக்கிறீங்க ஒரு சிலர் பேர் விதைகள் எங்ககிட்ட இருக்குது எக்ஸ்ட்ரா நாங்கள் அனுப்புகிறோம்னு சொல்கிறீங்க. அதே மாதிரியே நீங்கள் அனுப்புங்க வர்ஷாஸ் தோட்டத்து சேனல்காரங்களுக்கு. நாங்கள் மொத்தமாக இருக்கிற வரைக்கும் எல்லாத்துக்கும் அனுப்புகிறோங்க. எந்த விதையாக இருந்தாலும் சரி, என்கிட்ட இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீங்கள் எல்லா வெரைட்டியான விதைகளும் இருக்கிற வரைக்கும் அனுப்பலாங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுத்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நான் என்னுடைய அட்ரஸ் அனுப்புகிறேங்க. அந்த அட்ரஸுக்கு இந்த வாரம் அனுப்பினீங்கன்னா நான் பாக்கெட் போட்டு நெக்ஸ்ட் வீக்கு எல்லாத்துக்குமே கொடுக்குறேங்க. நான் அதுக்கப்புறம் யார் யார் அனுப்புனாங்க, என்ன விதைகள் அனுப்புனாங்கன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம பாக்கெட் போட்டு நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே இது மாதிரி பாக்கெட் போட்டுட்டு பல ஒரு நூறு பேர்த்துக்கு கொடுத்துருக்குறேங்க. மறுபடியும் ஒரு நூறு பேர்த்துக்கு இருக்கிற வரைக்கும் நான் அனுப்புகிறேங்க இந்த ஆடிப்பட்டத்துக்கு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வர்ஷாஸ் தோட்டத்து சேனலை பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி வ பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா தான் நாங்கள் என்னென்ன என்னென்ன எப்பப்போ கொடுக்குறோம்னு சொல்லிக்கிட்டே வருவாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேஷனுக்கு அப்படின்னு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோவை இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்மளுடைய மோட்டிவ் என்னன்னா எல்லாத்துக்குமே நம்மளுடைய ஆர்கானிக் நாட்டு ரக விதைகள் போய் சேரணும். அவங்க விதைச்சி நல்லா செடிகள் வளர்த்து நல்லா காய்கள் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படணுங்கிறதான் என்னுடைய ஆசையும். அதனால தாங்க நான் சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே இந்த சேனலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.